விவசாய உறவுகளுக்கு வணக்கமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாளை நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விவசாயிகளினுடைய ஒன்றிணைந்த ஒரு மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே வந்து நடக்க இருக்கிறது. நாளை மாலை 4 மணிக்கு அனைத்து விவசாய உறவுகள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர வந்து அந்த மாநாட்டில் வந்து பங்கேற்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம். இது வந்து எதற்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து அங்கங்க அங்கங்க சில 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 உறுப்பினர்களை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிகளும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஆகட்டும், ஆல் ஓவர் இந்தியா ஆகட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கட்சிகளினுடைய பிளவுபாடுல எக்கச்சக்கமான விஷயங்களை செஞ்சு மாநாடுகள் அந்த மாதிரி எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நம்மள வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான விவசாயிகள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மக்களுக்குமே உற்பத்தி வந்து நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். ஒவ்வொரு காய்கறியிலேருந்து அனைத்தையுமே உற்பத்தி எல்லாமே நம்ம தான் பண்ணி கொடுக்குறோம். அப்போ நம்மளுடைய மாநாடு அப்படிங்கிறது லட்சக்கணக்கான விவசாயிகள் இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒன்று சேர்ந்தால் நம்மளுடைய மாநாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அன்னைக்கு வந்து காமிக்கணும் நாளை 4 மணி அளவில். இது வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக வந்து இது வந்து கூடணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய உரிமை மீட்பு மற்றும் கடன் விடுதலை மாநாடாக இது வந்து அமைய வேணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய சின்ன ஒன்று உதாரணம். கடந்த 3-4 வருடங்களாக எப்படி வந்து நம்மளுக்கு வந்து கடன் தொகை வந்து வழங்கப்பட்டது அப்படிங்கிற சின்ன உதாரணம் வந்து இந்த காணொலியில ஃபுல்லா பாருங்க. அந்த சின்ன ஒரு உதாரணம் வந்து இதுல வந்து வருமுங்க. அதனால இது வந்து எடுத்து நடத்தக்கூடிய நம்மளுடைய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாகவும், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய Agri Times பந்தல் விவசாயிகள் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா மாநாட்டுக்கு வருக வருக என வரவேற்கின்றோம். பாருங்க நண்பர்களே, இது வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தினுடைய பாஸ்புக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2022 பயிர்க்கடன் எடுத்திருக்கு. நம்மளுக்கு டோட்டல் வந்து 1 ஏக்கர் 60 சென்ட், அதில் 60 சென்ட் மட்டும் தென்னைங்க, பேலன்ஸ் வந்து பந்தல். இப்போ டோட்டலாக 48,000 ரூபா அன்னைக்கு வந்து பயிர்க்கடன் வந்து கிடைச்சிருக்குங்க. அது 23 வந்து அதே 48,000 ரூபாய் நம்ம கட்டி முடிச்சிடுறோம். அடுத்தது வந்து 23 ரெனியூவல் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் 4,000 ரூபா அதிகப்படுத்தி 52,000 ரூபா அது வந்து நம்மளுக்கு வந்து கடன் கிடைச்சிருக்கு பயிர்க்கடன். அதையும் வந்து 52 வந்து 24 கட்டிடுறோம். 24ல நம்ம கொடுத்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 54,300. அதை வந்து நம்ம வந்து 25ல வந்து நம்ம வந்து அதை கட்டி முடிச்சிடுறோம். அடுத்து வந்து 25ல வந்து லோன் கொடுத்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 23,400, 15,500ங்க. இந்த 15,500 வந்து பந்தலுக்காமா அது வந்து 6 மாசத்துக்கு ஒருக்கா வந்து ரினியூவல் பண்ணுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ 23 15 கூட்டணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 38 ரூபா தான் வருதுங்க. 54 ரூபா மானியம், அதாவது பயிர்க்கடன் கொடுத்துட்டு அந்த காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 38,000 ரூபா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இது எதற்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா 2026 வந்து தேர்தல் வருது இல்லைங்களா? அப்ப தேர்தல் வாக்குறுதியில கட்டாயமா கடன் தள்ளுபடி வந்து பண்ணியே தீரணுங்கிற ஒரு சிஸ்டம் வந்து வருங்கிறதுக்காகவே கடனை வந்து குறைச்சிருக்காங்க. இது 1.60 ஏக்கருக்கு மட்டுமே இப்படிங்க பாருங்க. அதற்காகத்தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கூடணும் விவசாயிகள் அப்படிங்கிறது இந்த மாநாடு. அனைவரும் வருக.